அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, உங்களின் மகளாக, உங்களின் ஒருத்தியாக, உங்களின் மனசாட்சியாக என்றென்றைக்கும் மக்களோடு நின்று பணிபுரிவேன். இன்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து மக்களுக்குரிய திட்டத்தை எடுத்து வந்து முழுமையாக பணியாற்றி இன்று வரை உழைத்து கொண்டிருக்கிறது. இது மக்களுக்காக ஏற்படுத்திய கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைய சூழல் நாம் ஒவ்வொன்றுக்கும் தீர்வை கண்டுபிடித்து மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்பதற்காக இப்பதிவுகளை நாம் மீண்டும் மீண்டும் மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். விவசாய மக்களுடைய வாழ்வாதாரமான இந்த பருத்தி மிகப்பெரிய அளவில் நலிவடைந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இன்று வரை பேசப்படாமல் விவசாய மக்களுக்குரிய ஒரு அவர்கள் உற்பத்தி பண்ணும் அந்த விளைச்சலுக்கான விலை நிர்ணயம் இன்று வரை தீர்மானிக்கப்படாமல் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. விவசாய மக்களுடைய கோரிக்கையே இந்த விளையும் பொருள்களுக்கு ஒரு நியாயமான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். இடைத்தரகர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஊடுருவிக்கொண்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் இதற்கு பின்னால் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. விலையேற்றம் செய்து இவர்களே இதை மிகப்பெரிய அளவில் விவசாய மக்களிடத்திலிருந்து குறைந்த விலைக்கு பெற்று மறுபடியும் விலையேற்றம் செய்து விளையாடி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விவசாய மக்களுக்குரிய ஒரு நியாயமான விலை நிர்ணயம் கிடைக்காமல் இன்று வரை ஆங்காங்கே தூக்கிட்டும் மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கும் அவலநிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்மக்களுக்காக பேசப்படாத மத்திய அரசும் மாநில அரசும் இன்றைக்கு சமத்துவத்தை பற்றி ஜாதி ரீதியாக மொழி ரீதியாக பேசி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் ஹிந்தி ரீதியான எழுத்துக்கள் தமிழகத்தில் ஆங்காங்கே நம்மளுடைய தமிழகத்தை ஆள வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் மத்திய அரசு ஒவ்வொரு மாநிலத்துக்குரிய மொழிகளை அவர்களுடைய உரிமையை பறிக்காமல் சலுகைகளை கொண்டு வந்து மக்களுக்காக சேவை ஆற்ற வேண்டுமானால் இன்றைக்கும் மொழி ரீதியாக மத ரீதியாக மட்டுமே செயல்பட்டு மக்களை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விவசாய மக்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்ற வேண்டும் என்பதே நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாக இங்கு ஒவ்வொரு வேண்டுதலையும் வேண்டுகோளையும் நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எம்முடைய மக்களுடைய சேவையே மகேசன் சேவையாக அதை வேண்டுகோளாகவும் வேண்டுதலாகவும் நாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அனைத்து மக்களுடைய அவர்களுக்குரிய அடிப்படை தேவைகளை முழுமையாக கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்காக பணி செய்து உழைத்து கொண்டிருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே முழுமையாக மக்களிடத்தில் அவர்களுக்காக நின்று பணியாற்றும் என்பதை இங்கு திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.